ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டைரக்ட் ஜாயினிங் கம்பெனி தான். இது வந்து மேனுஃபேக்சரிங் கம்பெனி. டைரெக்டாக போய் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்எம்எல் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் வேக்கன்ட் எங்கே இருக்குது அப்படின்னா மகேந்திரா சிட்டியில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு எயித்து, டுவெல்த்து, ஐடிஐ, ஐடிஐயில் நீங்கள் ஃபிட்டர் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமா அண்ட் எனி டிகிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா டிபார்ட்மெண்ட்லாம் ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா production quality checking, welder, tool maintenance இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்லலாம் ஆட்கள் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸாக இருந்தாலும் ஜாப் வேக்கன்ட்க்கு அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து எயிட் ஹவர்ஸ் தான். எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்சை பொறுத்தளவுக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Over time available. Over time பார்த்திங்கன்னா அதுக்கு அமௌண்ட் தனியாக பே பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. வேறு என்னெல்லாம் இங்கே பெனிஃபிட்ஸ் தராங்க அப்படின்னா ஷிஃப்ட்டு டைமிங்கில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ரூம் ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி, சுற்றி உள்ள ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரோம். தாம்பரம், கிண்டி, கூடுவாஞ்சேரி, திருக்கழுகுன்றம், செங்கல்பட்டு, மறைமலை நகர் இந்த லொக்கேஷனுக்கெலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தருவோம்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது அந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியுற ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.